சிம்மராசிக்கு ஆகஸ்ட் மாதம் எவ்வாறு இருக்குன்னு பார்க்கலாமா? சிம்மராசியை பொறுத்தளவில் குரு பகவான், சுக்கிர பகவான் நல்ல நிலையில், குறிப்பாக லாபஸ்தானத்தில் அமோகமான பதினோராம் வீட்டில் இருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் சிம்மராசி கஷ்டப்படுறீங்களா? கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. பொருளாதார மேற்றம், பொருளாதார முன்னேற்றம், நமக்கு இருக்க ஆரோக்கிய முன்னேற்றம், நமக்கு இருக்கக்கூடிய தொழில் முன்னேற்றங்கள், ஆரோக்கிய முன்னேற்றத்தை தாண்டி பொருள் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த இரண்டரை ஆண்டு காலங்கள் உங்களுக்கு நடக்கும் சார். பயப்பட வேண்டாம். ஏன்? பொருள் பெருக்கம் இல்லைனாலும் பொருளாதாரத்தில் பின்னடைவு கிடையாது. சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட மாட்டீங்க. கஷ்டங்கிறது என்ன? நாளை சூழல் நமக்கு அனுகூலத்தை தராதுங்கிற அடிப்படையில் வந்தால் தான் கஷ்டம். என்னென்ன அச்சீவ்மெண்ட் செய்யலாம்? வரக்கூடிய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டு செலவுகளை செய்து அதற்கிட்ட சேமிப்புகளை கொடுப்பீங்க, உறுதி. சில இடத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம், அதுவும் உறுதி. ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே நம்ம அந்த இன்வெஸ்ட் பண்ணலாம், அதுவும் உறுதி. அது அந்த இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு பெனிஃபிட்டபுளாக வருங்கிறதும் உறுதி. எதை எடுத்தாலும் ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பு உள்ள ராசி சிம்மராசி. எதிர்பார்க்கக்கூடிய முதலீடுகளை உங்களுக்கு வலுவை சேர்க்கக்கூடிய, வளம் சேர்க்கக்கூடிய, பொருள் சேர்க்கக்கூடிய, லாபம் சேர்க்கக்கூடிய ஒரு முதலீடுகளாக ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே உங்களுக்கு அமையும். பொதுவாக இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடியதை விட அதிகமான நல்ல பலனை கிடைக்கும்.